Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட்ல நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டியா இருக்கக்கூடிய குருமார்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த எபிசோட் முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் டைம்ல, இந்த வாழ்க்கையில நம்மளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு குடுப்பினை கிடைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே நம்ம எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, குரு தேவோ பவ, தேவ தேவோ பவ அப்படின்னு சொல்றோம். மாதா பிதா குரு தெய்வம். அப்போ இந்த தெய்வத்தை நம்மளுக்கு யாரு வழிகாட்டுறது அப்படின்னா தெய்வம் இருக்கார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ராமர் இருக்கார், கிருஷ்ண பரமாத்மா இருக்கார், எல்லாம் நம்மளுக்கு புரியறது. ஆனா இந்த தெய்வத்தை வழிகாட்டுவது அப்படின்றது இருக்கு இல்லையா? அப்ப நம்மளுக்கு வழிகாட்டுறது யாரு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம மாதா பிதா குரு அப்படின்னு சொல்றோம் பாருங்க. அந்த குருவா இருக்கக்கூடிய நம்மளுடைய குருமார்கள், மகான்கள், ரிஷிகள், சந்துக்கள், இவா எல்லாரும். இந்த குரு அப்படின்ற இந்த வார்த்தையை நம்ம பார்த்தோம், ஒரு சான்ஸ்கிரிட் வேர்ட், அந்த வார்த்தையை நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா it has two syllables. அதாவது கு அப்படின்றது ஒன்றும் ரூ அப்படின்றது ஒன்றும். அப்போ இந்த வார்த்தையோட அர்த்தம் நம்ம பார்க்கும்பொழுதே ரொம்ப ஒரு அழகான அர்த்தம் அப்படின்னு நம்மளுக்கு புரியும். கு அப்படின்னா இந்த இக்னரன்ஸ், அறியாமை, நம்ம இருள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ரூ அப்படின்றது அகற்றுவது, அதாவது ரிமூவர். அப்போ குரு அப்படின்னு சொல்றவர் யாரு அப்படின்னா the one who removes our ignorance, இந்த அறியாமையை நீக்குபவர் தான் குரு அப்படின்னு சொல்றோம். இப்போ குருமார்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச குருமார்கள் அப்படின்னு இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கா, எத்தனையோ மகான்கள், எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ குருமார்கள். இப்போ இந்த குருமார்கள் ஒவ்வொருத்தரையும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த கலியுகத்துல நினைக்கிறோம். ஏன் காரணம் என்னன்னா, ரொம்ப அழகா நம்மளுடைய மகான் சாய்பாபா கூடயே வாழ்ந்த ஒரு பக்தர் ஹேமத் பாந்த் அப்படின்றவர், அண்ணா தபோல்கர் அப்படின்றவர் தன்னுடைய சாய் சச்சரிதத்துல பாபாவை பற்றி அவ்வளவு அழகா எழுதின அந்த சரித்திரத்துல அந்த ஒரு ஒரு லெசன்ல, ஒரு சாப்டர்ல எழுதியிருப்பார், இந்த ஆன்மீக பரீட்சையானது கிருத்தயுகத்திலேயே ஆரம்பிச்சாச்சு. உண்மை, ஆன்மீக பரீட்சையானது இந்த கலியுகத்துல மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்றோமா அப்படின்னா கிடையாது. ஆன்மீக பரீட்சை இல்லாம யாருமே இருந்தது கிடையாது அப்படின்றதுதான் உண்மை. அப்போ கிருத்தயுகத்துல இந்த ஆன்மீக பரீட்சையானது சமதமா, they say it as the tranquility of our mind and body, அதாவது நம்மளுடைய உள்ளம் மற்றும் உடல் இவை இரண்டுத்துடைய தனித்தன்மை அப்படின்னு சொல்றோம். என்னங்க கிருத்தயுகத்துல இவ்வளவெல்லாம் இருக்கே அப்படின்னா திரேதா யுகத்துல இந்த ஆன்மீக பரீட்சையானது, அதாவது the religious practices was something called sacrifice, தியாகம்.
தியாகம் அப்படின்றது ராமரே நம்மளுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய தந்தை சொன்ன ஒரு வார்த்தைக்காக பதினாலு வருடம் வனவாசத்துக்கு போய் தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணிச்சிருக்கார், தியாகம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது துவாபர யுகத்துல பார்த்தோம்னா இந்த ஆன்மீக பரீட்சையானது வழிபாடு, வர்ஷிப்பிங், கடவுளை வழிபாடு பண்றது. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா கலியுகத்துல ஆன்மீக பரீட்சையானது நாமஸ்மரணை. குருமார்கள் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா இந்த நாமஸ்மரணை மூலமாக கடவுளை அடையலாம். அதுதான் அதாவது ஸ்பிரிச்சுவல் கோல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? வாழ்க்கையில ஒரு ஹையஸ்ட் கோல் அப்படின்னா இந்த ஸ்பிரிச்சுவல் கோல் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு கட்டத்துல நீங்க எவ்வளவோ சம்பாதிக்கலாம், நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாம், ஒரு கட்டத்துல இதெல்லாம் வேண்டாம், பரமாத்மாவை அடையணும் அப்படின்ற ஒரு கட்டம் வரும். அது சில பேருக்கு முப்பது வயசுல, சில பேருக்கு நாற்பது வயசுல, சில பேருக்கு ஐம்பது வயசுல, சில பேருக்கு அறுபது வயசுல, இது நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த ஸ்பிரிச்சுவல் கோலை அடையணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறவங்க யாருன்னா நம்மளுடைய மகான்கள். இந்த குருமார்கள் அவங்களுடைய வாழ்க்கையில வாழ்ந்து காட்டின ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு பாடமாக நம்ம எடுத்து அந்த குரு பக்தி அப்படின்னு குருவை வணங்கினால் போரும் கடவுளை வணங்கினதுக்கு சமம். அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றோம். இந்த குருவை வணங்குவதற்கு நாள் நேரம் அப்படிங்கறதெல்லாம் இருக்கா அப்படின்னா இல்ல. சதா சர்வ காலமும் மனசுல நம்ம உடம்பால உள்ளத்தால சரணாகதி அடைஞ்சு நம்ம ஆர்த்தியில வர மாதிரி காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேத்தி சமர்ப்பயாமி அப்படின்னு எல்லாம் குருவுக்கு சமர்ப்பணம் பண்ணி நம்ம சரணாகதி அடைஞ்சு ஒவ்வொரு செகண்ட் நம்ம அந்த கண்ணை சிமிட்டுற அந்த நேரம் கூட குருவை நினைத்தால் போதும் குரு நம்ம கூடயே இருப்பார். அந்த குருவை நினைச்சு குருமார்கள் எத்தனையோ பேர் இருக்கா. மகான்கள் நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம ஒவ்வொரு நாளும் பேசுறோமே, மகான் சாய் பாபா, காஞ்சி மகா பெரியவர், ராகவேந்திர சுவாமிகள், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், யோகிராம் சுரத்குமார், எத்தனையோ மகான்கள் சொல்லிண்டே போகலாம். நம்ம விசிறி சுவாமிகள் இருக்கார். இந்த மாதிரி மகான்கள் அப்படின்ற எண்ணிக்கை இவ்வளவுதான் சொல்ல முடியாது. வெள்ளியங்கிரி சுவாமிகள் சொல்லிண்டே போலாங்க. இந்த மாதிரி எத்தனையோ மகான்கள் இருக்காங்க. ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருவண்ணாமலை போகணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆசை இருக்கும். பௌர்ணமி ஆச்சு அப்படின்னா கிரிவலம் போகணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அங்க போய் ரமண பகவானை தரிசனம் பண்ணணும், சேஷாத்ரி சுவாமிகளை தரிசனம் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு குருவை பௌர்ணமி தோறும் வழிபடுறது அப்படின்றது விசேஷம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி திருவண்ணாமலை அந்த புண்ணிய பூமி அப்படின்னு நம்ம சொல்றோமே, அதே மாதிரி இந்த ஷிரடியில பௌர்ணமி அன்னைக்கு அந்த குருவுக்கு நம்ம ஏதாவது இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னு பல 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 பக்தர்கள் தவமா இருக்காங்க. காரணம் என்ன?
ஷிரடியில முக்கியமான ஒரு இடமே குருஸ்தான் அப்படின்னு சொல்றோம். நம்ம சமாதி மந்திரிலேருந்து வெளியில வரும்போது வேப்ப மரம் இருக்கும் இடத்திற்கு பேரு குருஸ்தான் அப்படின்னு சொல்றோம். காரணம் என்ன? குரு அந்த ஸ்தான் அப்படின்னா இடம், ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். குருஸ்தான் அப்படின்னா குரு இருக்கும் இடத்தை தான் குருஸ்தான் அப்படின்னு சொல்றோம். பாபாவோட குருவே அந்த இடத்துல இருந்து பாபாவும் அங்க இருக்கிறதுனால அந்த ஷிரடி அப்படின்ற இடத்திற்கு ஒரு அவ்வளவு ஒரு மகத்துவம் இன்னைக்கும் அந்த குருஸ்தான்ல ஒவ்வொரு பக்தர்களும் உணர்றோம். அந்த ஷிரடியில ஒவ்வொரு பௌர்ணமி ஒவ்வொரு அமாவாசை எல்லாருக்கும் தெரியும். மாதந்தோறும் பௌர்ணமி அமாவாசை எல்லாம் நம்ம விரதம் இருக்கோம், பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்றோம். அந்த பௌர்ணமி அமாவாசை தோறும் நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா நம்மளுக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அந்த அழகான இனிஷியேட்டிவ் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமா இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை நூத்தி எட்டு தேங்காய் வச்சு எங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு எனக்கு எத்தனையோ பக்தர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, எனக்கு ஃபேஸ்புக்கில் காண்டாக்ட் பண்ணி சொல்லியிருக்கீங்க, சாய் மகிமா மூலமா சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியும் யாரெல்லாம் எனக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்கீங்க எங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸ்லேயே நீங்கள் போட்டிருக்கீங்க. அந்த மட்டை தேங்காய் வழிபாடு அவங்க ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை தோறும் நம்மளுக்காக பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குரு பூஜை அப்படின்றத இத்தனை நேரம் நம்ம குருவை பத்தி பேசினோம் இல்லையா, அந்த குருக்கான பூஜைகளை ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி தோறும் இந்த சாய் மகிமா அன்ன சேவா பண்ண இருக்காங்க. நம்ம எல்லாரும் ஷிரடியில நேர்ல போய் அவங்க பண்ற பூஜையில கலந்துக்க முடியும் அப்படின்னா தாராளமா போயிட்டு வாங்க. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த நம்பர் தான் சாய் மகிமா அன்ன சேவா அவங்க நம்பர். அவங்களை கால் பண்ணி நீங்க போய் கலந்துக்கிறீங்களா, சந்தோஷமா உங்களை வரவேற்று அந்த பூஜையை அவங்க உங்களை கலந்துக்க வைப்பாங்க. இல்ல என்னால முடியலங்க, நேர்ல போக முடியல, ஆனா குரு பக்தி அப்படின்றது எவ்வளவு முக்கியமோ குருக்கான பூஜைகள் அவ்வளவு முக்கியம். ஷிரடியில இருந்துட்டே பாபாவோட உத்தரவோட ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு ஒரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு மகானுக்கு ஒவ்வொரு மகானை வச்சு நம்மளுக்காக அவங்க பூஜை பண்றாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பௌர்ணமிக்கு ஆஹ் வெள்ளியங்கிரி சுவாமிகள் வச்சாங்க அப்படின்னா அடுத்த பௌர்ணமிக்கு ராகவேந்திர சுவாமியை வச்சு பூஜை பண்றாங்க, அதுக்கடுத்த பௌர்ணமிக்கு யோகிராம் சுரத்குமாரை வச்சு பூஜை பண்றாங்க, அதுக்கடுத்த பௌர்ணமிக்கு காஞ்சி மகா பெரியவா வச்சு பூஜை பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு அமாவாசை தோறும் இதே மாதிரிதான் சேஷாத்ரி சுவாமிகள் வச்சு ஒரு ஒரு மகான்கள் வச்சும் விசிறி சுவாமிகள் இந்த மாதிரி ஒரு ஒரு மகான்கள் வச்சும் ஒரு ஒரு பௌர்ணமி அமாவாசை தோறும் அவங்க குரு பூஜை மற்றும் நூத்தி எட்டு மட்ட தேங்காய் பிரார்த்தனை பண்ண இருக்காங்க.
பாருங்களேன், இந்த குரு பூஜையில கலந்துக்கணும் அப்படின்றதுக்கு நம்மளுக்கு ஒரு பாக்கியம் வேணும். ரீசெண்டா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நாங்க பேசிட்டு இருந்தோம் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு குருவுக்கு நம்மளை பார்க்கணும்னு ஆசை இருந்தா கட்டாயமாக அந்த குரு காத்துன்னு இருப்பார். ஏன்னா எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது ராகவேந்திர சுவாமியோட கோவில் போறதுக்கு. எப்பயுமே அந்த கோவில் ஒரு உதாரணத்துக்கு எட்டரை மணிக்கு மூடுவாங்க, கரெக்டா மூடிடுவாங்க அப்படின்னா அன்னைக்கேன்னு பார்த்து எட்டு நாற்பத்தி அஞ்சுக்கு அங்க போறதுக்கான ஒரு பாக்கியம் தான் கிடைச்சது. அப்போ மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு ஏக்கம், இன்னைக்கு ராகவேந்திர சுவாமியை பார்க்க முடியாம ஆயிடுத்தே. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ராகவேந்திர சுவாமியோட அந்த டேட் வந்து பர்த்டே இப்பதான் முடிஞ்சுது. அப்போ கலந்துக்க முடியலையே, ஏன்னா இந்த மார்ச் சிக்ஸ்டீன்த் தான் முடிஞ்சிருக்கு, ஆனா போக முடியலையே சுவாமியை பாக்குறதுக்கு, ஏன்னா மார்ச் செவன்டீன்த் நாங்க போறேன், அப்போ போக முடியலையே அப்படின்னு வருத்தத்தோட போகும்பொழுது மனசார கண்ணீர் விடும் பொழுது நாங்க கரெக்டா எயிட் ஃபார்ட்டி எயிட் கிட்ட போறோம். நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த ஆலயம் திறந்திருந்தது. அப்போதான் இந்த பேச்சு வந்தது. என்னன்னா, குருமார்கள் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா சத்தியமாக நம்மளுக்கு தரிசனம் கிடைக்கும். இந்த குருவுக்கு தேவையான ஒரே விஷயம் தூய்மையான ஆத்மார்த்தமான பக்தி, அவ்வளவுதான். கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாரும், நீங்க ராகவேந்திர சுவாமியை வணங்குறவங்களாக இருந்தாலும் சரி, இல்ல சேஷாத்ரி சுவாமிகள், ரமண பகவான், யோகிராம் சுரத்குமார், ஞானானந்தர், எந்த ஒரு குருவை நீங்க வணங்கினாலும் சரி, கண்டிப்பாக என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, எல்லாருமே இந்த நூத்தி எட்டு மட்டத்தேங்காய் பிரார்த்தனை மற்றும் குரு பூஜையில கலந்துண்டு இந்த ஒரு பெரிய பொக்கிஷம் உங்க வீடு வந்து சேர போறது. என்னன்னா, அந்தந்த குருவை வச்சு பூஜை பண்றாங்கல்ல, அந்த குருவை வச்சு பூஜை பண்றது ஒரு காப்பு கயிறை வச்சு பூஜை பண்றாங்க. ஏன்னா இந்த காலத்துல முக்கியமா குழந்தைகளுக்கு அறியாமை அப்படின்றது பெரியவங்களுக்கு மட்டும் இல்ல, குழந்தைகளுக்கும் இருக்கு, குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, வயசானவங்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, குழந்தைங்க நிறைய விஷயத்துக்கு பயப்படுறாங்க, உலகத்தை ஃபேஸ் பண்ண பயப்படுறாங்க, எக்ஸாம்க்கு பயப்படுறாங்க, எல்லா விஷயத்தையும். இப்போ ஒரு பியர் குரூப் இருக்கு, கூட வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அவங்க முன்னாடி பேசுறதுக்கு பயம். இந்த மாதிரி பல பல பயங்கள் இருக்கும் இடத்தில் இந்த குருமார்களை வழிபட்டு அந்த காப்பு கயிறு உங்க வீட்டுக்கு அனுப்புவாங்க. உங்களோட யாருக்கு, அதாவது யாரை நினைச்சு அந்த பூஜை பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, உங்க குழந்தைகளோ, உங்களுடைய கணவரோ, மனைவியோ, உங்க குடும்பத்தினர் யாரு பேரு நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, உங்க மொத்த குடும்பத்தினர் பேரு அவங்க சாய் மகிமா கிட்ட கூப்பிட்டு இந்த பூஜையில எப்படி கலந்துக்கணும் அப்படின்ற டீட்டெயில்டான நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்க அவங்க கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. ஆனா என்னோட ரிக்வெஸ்ட் என்னன்னா, அவங்க பூஜை பண்ணி அவங்க அனுப்ப போற அந்த காப்பு கயிறை கண்டிப்பாக உங்க ஃபேமிலியில எல்லாருக்கும் கட்டி விடுங்க. அது ஒரு பெரிய கவச்சம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனா இருக்கும். அதனால கண்டிப்பாக பக்தர்கள் அனைவரும் இந்த பெரும் பாக்கியத்தை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.